மாத பலன் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேசந்திரக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உங்களின் தொழில், நிதி மற்றும் ஆரோக்கியம், குடும்பம், பொருளாதாரம், அதாவது பணம் போன்றன எப்படி இருக்க போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போன்றது, மார்ச் மாதத்துல சனி பயிற்சி நடைபெற போன்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது மே மாதம் குற்று பயிற்சி, ராகேது பயிற்சி பதினெட்டாம் பதினெட்டாம் தேதி ராகேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சியின் நடை பதினாலாம் தேதி நடைபெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் சனி பயிற்சி நடைபெறும். இது சம்பந்தமா நான் தனித்தனியாக வீடியோவாக போட்டுக்கிறேன். அது மட்டும்னா புத்தாண்டு பலன்ல வந்து உங்களுக்கான ராசி மற்றும் நட்சத்திரங்கள் எண்களுக்கான புத்தாண்டு பலன் போட்டுக்கிறேன். இதுல வந்து மேசராசி என்பவர்களுக்கு தொழில் பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் மார்ச் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு வெகுமதி கிடைக்கும். புதிய திட்டங்கள் தொடங்குவீர்கள். உங்களின் நிதி நிலைமை மற்றும் குடும்பம் ஆரோக்கியத்தை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணாதான் நீங்கள் எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் கிளிக் பண்ணால் அந்த இமெயில் அட்ரஸ்க்கு நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களும் வர ஆண்டு நீங்கள் கொமான இடங்களினா அந்த கொமானுக்கான பதில் போட்டால் உங்களுக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆதரவுக்கு நன்றி. முழுமையாக பாருங்கள், பகிருங்கள். என்றால் நான் இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். இதில் வந்து இது வந்து யூடியூப் சேனல். நீங்கள் கூகுள்லேயோ யூடியூப்லேயோ போய் சர்ச் வரலையோ படிச்சு பார்க்கலாம். இந்த Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனலில் தெரியாதாக்களுக்குன்னு சொன்னால் Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல்ல பிளேலிஸ்ட்ல அனைத்து வீடியோ நான் கிரியேட் பண்ணிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். கைரேகை சம்பந்தமாக பிரபிலிருந்து கோடீஸ்வர ஜோதிடம் கல்யாணத்துக்குற இருக்கின்றதா, உங்களுக்கு ஜாதகம், குடும்பம், பொருளாதாரம், நிதி நிலைமை மற்றும் உங்களின் திருமண வாழ்க்கை, எத்தனை திருமணம், குழந்தை பாக்கியம், சக்கலவற்றையும் ஜாதகத்தை வைத்து எப்படி சொல்லாமோ அதை போல கைரேகையை வைத்தே சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கான அரச வேலையா, தனியார் வேலையா மற்றும் வேலை இல்லையா, எத்தனை வயசுல வேலை கிடைக்கும் என்று சகலவற்றையும் அறிந்து கொள்ளலாம். எல்லாத்தையும் பற்றி விரிவாக போட்டு உங்கள் கையில் இருக்கின்ற ரேகை குறியீடு புள்ளியில வச்சு நான் சொல்லிக்கிறேன். அதாவது உதாரணத்துக்கு உங்களுக்கான ஆயில் ரேகையிலேருந்து புத்தி ரேகை ஒவ்வொரு ஒவ்வொரு ரேகையும் பற்றி போட்டு அதை அந்த ரேகையில் அஞ்சாறு வகை, ஏழு எட்டு வகை, ஒன்பது வகைன்னு கீறி அதில் உங்களோட ரேகையோட வகை இருக்கும். அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தானே, அட்டம சனி நடந்தானே, குருவோ ராகு கேதுவோ ஒரு சனியோ எத்து கூடாட்டியும் உங்கள் ஜாதகத்து திசை நன்றாக திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமாக இருந்து விட்டால் எதுவும் செய்யாது, உங்களுக்கு குபேர யோகமே. ஆகவே இது சம்பந்தமா அறிந்து கொள்ளணும் என்றால், அதாவது அறிந்து கொள்ள விரும்பினால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி சொல்லிக்கிறேன். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியா நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் என்று அடிச்சு பார்க்கலாம், இல்லாட்டி பிளேலிஸ்ட்ல பார்க்கலாம். அதாவது Vasiragi கைரேகன் ஜோதிடம் சேனல் அண்டிட்டு கமா பண்ணிட்டு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் வந்து உங்களோட நட்சத்திரத்தையும் போட்டு அடியுங்க வேறம் பாருங்கள். அதுல பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்துன்னு சொல்லி கூற வேண்டிய மந்திரம் தினமும் அந்த மந்திரத்தை கூறலாம். உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனை தீர்ந்தும் ரெண்டு மூணு வரை மந்திரம் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை, எந்த திசை யோகம், எந்த திசை யோகம் இல்லை, எந்த இடத்துல இருந்தா யோகம் என்றதெல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். திசை இருக்கும் வீட்டு அதிபதியை பற்றியும் அறிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில், குடும்பம், பொருளாதாரம், உங்கள் வழிபட வேண்டிய கடவுள் எல்லாத்தை பற்றியும் விரிவாக சொல்லிக்கணும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான மாதராசி பலன் இப்ப பார்க்கலாம். இது மார்ச் மாத பலன். மேச ராசி என்பவர்களே, தொழில் மற்றும் வியாபாரத்தில் மார்ச் மாதம் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பு வெகுமதி கிடைக்கும். புதிய திட்டங்கள் தொடங்கலாம். நிதி நிலைமை வந்து அதாவது பண நிலையில் மேம்படும். பணம் வரவு அதிகரிக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வரும். புதிய முதலீடுகள் செய்யலாம். லாபம் அதிகரிக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மேசராசி என்பவர்களே, உறவினர்களின் உறவு மேம்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புள்ளது. உங்களின் ஆரோக்கியத்தை பார்க்கறதுக்கு முன் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறும். அதிலிருந்து ஏழரை சனி ஆரம்பிக்கும். ஆகவே சனி பெயர்ச்சியை பற்றி ஏற்கனவே போட்டுக்கிறோம், குரு பெயர்ச்சியும் போட்டுக்கிறோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம். உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள். யோகா போன்றன செய்யுங்கள். உணவு முறை, வீட்டில் சமைத்த உணவை சாப்பிடுவது உங்களுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடலாம். நிதி நிலைமையை பார்த்தால் நிதி நிலைமை மேம்படும். புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்பம் குடும்பத்தில் அமைதி நிலவும். ரிஷபராசி என்பவர்களே, உறவினருடன் உறவு மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். நிதி ஆதாயம், நிதி வருமானம், புதிய வருமானங்கள் ஏற்படும் ரிஷபராசி அன்பர்களே. மற்றும் குடும்பத்தில் அமைதி நிலைமை ஏற்படும். மகிழ்ச்சி ஏற்படும். ஆரோக்கியம் வந்தால் ஆரோக்கியம் மேம்படும். உடல்நல சீராக மன அழுத்தம் குறையும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கான மன அழுத்தம் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். ரிஷபராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதம் நூறு வீத நன்மைகளை எதிர்பார்க்கலாம். மிதுனம். உங்களின் ஜாதகத்தில் திசை யோகமாய்ந்து திசை வீட்டதிபதியின் யோகமாய்ந்தால் நூறு வீத நன்மைகள் ஏற்படும். அது எந்த ராசிக்காரர்களுக்கும் சரி. அடுத்த மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் சற்று சவாலாக மாதமாக இருக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் தடைகள் ஏற்படலாம். சும் பணிச்சுமைகள் ஏற்படும். மிதுன ராசி என்பவர்களே, பணிச்சுமை ஏற்படும். போராட்டமான காலமாக இருக்கும். கவனமாக இருங்கள். தொழில் செய்யும் இடத்தில் மிதுன ராசி என்பவர்கள் பொறுமையுடன் செயற்படவும். நிதி நிலைமை நிதி நிலைமை சற்று பாதிக்கப்படலாம். செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக இருக்கவும் மிதுன ராசி என்பவர்கள். உங்களுக்கு குடும்பம் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சண்டை சச்சரவுகள் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்லவும்.
உங்களின் ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுன ராசி என்பவர்கள் உடல் நல குறைவுகள் ஏற்படலாம். மன அழுத்தம் அதிகரிக்கும். ஆகவே மிகவும் பொறுமையாகவும் நிதானத்துடனும் யோசித்தும் சிந்தித்தும் ஆரோக்கியமான உணவுகளையும் உட்கொண்டும் உங்களின் மார்ச் மாதத்தை கடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அடுத்தது கடகம். கடகராசி என்பவர்களே, தொழில் மற்றும் வியாபாரம். கடகராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் நல்ல பலன்கள் தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி காணப்படும். நிதி நிலைமை வந்து நிதி நிலைமை மேம்படும். புதிய முதலீடுகள் செய்யலாம். லாபம் அதிகரிக்கும். கடகராசி என்பவர்களே, உங்களுக்கு நல்ல மாதமாக அமைகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறவுகளுடன் உறவு மேம்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புள்ளது மார்ச் மாதம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் மேம்படும். உடல்நல சீராக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். ரிஷபம் கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாதமாக மார்ச் மாதம் இருக்கின்றது. அடுத்தது சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் சிம்ம ராசிக்கு மார்ச் மாதம் கலவையான பலன்களை கொடுக்கும், கொண்டு வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சவால்கள் ஏற்படும். புதிய திட்டங்கள் தொடங்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணிச்சுமை ஏற்படும். பணி செய்யும் இடத்தில் நிதானமாக இருங்கள். யோசித்து செயற்படுங்கள். கதையுங்கள். பொறுமையுடன் இருங்கள். அடுத்தது விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆணவம் கொள்ளாதீர்கள். சிம்மராசி என்பவர்களே, நிதி நிலைமை வந்து நிதி நிலைமை சற்று பாதிக்கப்படலாம். செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக இருக்கவும் சிம்மராசி என்பவர்களே. குடும்பத்தில் குடும்ப நிலைமையை பார்த்தா குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினருடன் உறவு மேம்படும். உங்களின் ஆரோக்கியத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் சிம்மராசி என்பவர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல்நல குறைவுகள் ஏற்படலாம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்க தயவு செய்து தொழில் செய்யும் இடத்தில் உங்களின் பணிச்சுமை அதிகரிக்கும். மிகவும் கவனமாக இருங்கள். நிதானத்துடன் செயல்படுங்கள். சரி, கன்னிராசி. கன்னிராசி என்பவர்களே, தொழில் மற்றும் வியாபாரம் கன்னிராசிக்கு மார்ச் மாதம் நல்ல பலன்கள் தரும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நிதி நிலைமை நிதி நிலைமை மேம்படும். புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தை எடுத்துக்கொண்டா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினருடன் உறவு மேம்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. உங்களின் ஆரோக்கியம் பார்த்தா கன்னிராசி என்பவர்களை ஆரோக்கியம் மேம்படும். உடல் நலம் சீராக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். அடுத்தது துளாராசி. துளாராசி என்பவர்களுக்கு பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணாங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணினா தான் உங்களோட இமெயில் அட்ரஸுக்கு நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் வரும். அது மூலம் நீங்கள் போடுற கொமானுக்கான பதிலும் உங்களுக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரும். அதை மட்டும்தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி முழுமையாக பார்த்து மற்றவர்கள் மகிழ்ந்து பகிர்ந்து இந்த லைக் பண்ணி கொமான் எழுதி கொமான் மூலம் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக கைரேகை சம்பந்தமாக ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். எழுதி கேட்கலாம்.
உங்களின் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி உங்களின் ஆதரவை எனக்கு வழங்குங்கள். இது முழுமையாக பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்கள். துளாராசி என்பவர்களே, துலாம் தொழில் மற்றும் வியாபாரம் துளாராசிக்கு மார்ச் மாதம் கலவையான பலன்களை கொண்டு வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். புதிய திட்டங்கள் தொடங்கலாம் துளாராசி அன்பர்களே. உங்களுக்கு தொழில் செய்யும் இடத்தில் சந்தோஷம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். பிடித்து செய்வீர்கள் தொழிலை. உங்களுக்கு இனி ராஜ வாழ்க்கை தான் தொழில் செய்யும் இடத்தில். உங்களுக்கு ஜாதகத்தில் திசை யோகமாகவும் இருந்துவிட்டால் உங்களுக்கு பெரும் ஜாதக யோகமான காலமாக அமையும் மார்ச் மாதம். நிதி நிலைமை பார்த்தால் மேம்படும். புதிய முதலீடுகள் செய்யலாம். லாபம் அதிகரிக்கும் துளாராசி என்பவர்கள். குடும்பம் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்பத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் கவனமா இருக்கணும் துளாராசி என்பவர்கள். கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்லவும். ஆரோக்கியம் பார்த்தால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மார்ச் மாதம் உடல் நல குறைவுகள் ஏற்படலாம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உங்களுக்கு தொழில் செய்யும் இடத்தில் நல்ல முன்னேற்றமும் குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள் துளாராசி என்பவர்களே. அடுத்தது விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் விருச்சிக ராசிக்கு மார்ச் மாதம் நல்ல பலன்களை தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும், வளர்ச்சி காணப்படும் விருச்சிக ராசி என்பவர்களே. உங்களுக்கான நிதி நிலைமை நிதி நிலைமை மேம்படும். புதிய முதலீடுகள் செய்யலாம். லாபம் அதிகரிக்கும். உங்களின் குடும்பம் பார்த்தா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினருடன் உறவு மேம்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு உள்ளது விருச்சிக ராசி என்பவர்களே. உங்களின் ஆரோக்கியம் பார்த்தால் ஆரோக்கியம் மேம்படும். உடல் நலம் சீராக இருக்கும். மன அமைதி இருக்கும் விருச்சிக ராசி என்பவர்களே. மார்ச் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அது மட்டுமில்லாமல் குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எல்லாம் மே மாதம் நடைபெறுகின்றது. அதை பற்றியும் போட்டுக்கிறோம் பார்த்து சொன்னோம். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசையும் கட்டாயம் பார்க்கணும். அவன் உங்களுக்கான திசை யோகமா இல்லையா, அது இருக்க எந்த இடத்துல இருக்கணும்னு கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள் உம் எல்லாத்தையும் அறிந்து கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். தனுசு ராசி என்பர்களே, தொழில் மற்றும் வியாபாரம் தனுசு ராசிக்கு மார்ச் மாதம் சற்று சவாலாக மாதமாக இருக்கலாம். மார்ச் மாதம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் தடைகள் ஏற்படலாம். பொறுமையுடன் செயற்படவும் தனுசு ராசி என்பர்களே. உங்களின் நிதி நிலைமை, குடும்பம், ஆரோக்கியத்தை பார்க்கலாம். நிதி நிலைமை வந்து தனுசு ராசி என்பவர்களுக்கு நிதி நிலைமை சற்று பாதிக்கப்படலாம். செலவுகள் அதிகரிக்க சிக்கனமாக இருக்கவும் யோசித்து சிந்தித்து திட்டம் போட்டு செலவழியுங்கள். முடிந்த அளவுக்கு முயற்சி செய்து தொழில் செய்யுங்கள், வேலைக்கு செல்லுங்கள் தனுசு ராசி என்பவர்களே. உங்களின் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப நிலைமையை பார்த்தா குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினருடன் உறவு மேம்படும். உங்களுக்கு குடும்பம் நல்லதாக இருக்கும் மார்ச் மாதம். மற்றபடி நிதி நிலைமை, தொழில் செய்யும் இடத்தில் மற்றும் ஆரோக்கியம், ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. உடல்நல குறைவுகள் ஏற்படும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். அடுத்தது மகரம். மகர ராசி என்பவர்களே, தொழில் மற்றும் வியாபாரம் மகர ராசிக்கு மார்ச் மாதம் நல்ல பலன்களை தரும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு நிதி நிலைமையை பார்த்தா நிதி நிலைமை மேம்படும். புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்கும். மகர ராசி என்பவர்களே, கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்பம் பார்த்தா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினருடன் உறவு மேம்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புள்ளது. அடுத்தது ஆரோக்கியம். ஆரோக்கியம் பார்த்தால் ஆரோக்கியம் மேம்படும். மார்ச் மாதம் உடல்நலம் சீராக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். உங்களுக்கு மார்ச் மாதம் சிறப்பான மாதமாக மகர ராசி என்பவர்களே இருக்கும். அடுத்தது கும்பம். கும்பராசி என்பவர்களே, அதுக்கு முதல் மகர ராசியை பார்க்கலாம். மகர ராசி, கும்பராசி, மீனராசி, அது மேசராசி இவர்களுக்கு ஏழரை சனி நடக்குது. ஆனா மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட ஏழரை சனி முடிவடைகின்றது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட மேச ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகின்றது. இது சம்பந்தமா வடிவா போட்டுக்க தனித்தனியா நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இது யூடியூப் சேனல் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். Subscribe பண்ண கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து பாருங்கள். மகர ராசி என்பர்களே, உங்களுக்கான தொழில் வியாபாரம் மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் பலன்கள் தரும், நல்ல பலன்களை தரும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிலைமை மேம்படும். கடன் பிரச்சனைகள் தீரும். ஆத புதிய வருமானங்கள் ஆதாரங்கள் கிடைக்கும். குடும்பம் வந்து குடும்ப மகிழ்ச்சி நிலவும். மகர ராசி என்பர்களை குடும்பத்தில் மகிழ்ச்சி நிகழ் நிலவும். சந்தோஷம் ஏற்படும். மன நிம்மதி ஏற்படும். உறவினருடன் உறவு மேம்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. தெரியும். உங்களின் ஆரோக்கியம் பார்த்தா ஆரோக்கியம் மேம்படும். உடல் நலம் சீராக மன அமைதி கிடைக்கும். உங்களுக்கான கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்ததா பாவம். கும்பராசிக்கு வந்து தொழில் மற்றும் வியாபாரம் கும்பராசிக்கு மார்ச் மாதம் கலவையான பலன்கள் கொண்டு வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். புதிய திட்டங்கள் தொடங்கலாம். தொழில் ரீதியாக முன்னேற்றம் இருக்கின்றது கும்பராசி என்பவர்களே. நிதி நிலைமையை பார்த்தா நிதி நிலைமை மேம்படும். புதிய முதலீடுகள் செய்யலாம். லாபம் அதிகரிக்கும். ஆனால் குடும்பத்தை பார்த்தா குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்லலாம். இல்லாட்டி பிரச்சனைகள், விரிவுகள், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும் கும்பராசி என்பவர்களே. உங்களின் ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் நல குறைவுகள் ஏற்படலாம். மன அழுத்தம் அதிகரிக்கும். ஆகவே தொழில் மற்றும் பண ரீதியான முன்னேற்றம் ஏற்பட்டாலும் குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தின் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது கும்பராசி என்பர்களே. அடுத்தது மீனம். மீன ராசி என்பர்களே, தொழில் மற்றும் வியாபாரம் மீனராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் நல்ல பலன்கள் தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். நிதி நிலைமையை பார்த்தா நிதி நிலைமை மேம்படும். புதிய முதலீடுகள் செய்யலாம். லாபம் அதிகரிக்கும் மார்ச் மாதம். குடும்பத்தை பார்த்தா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினருடன் உறவு மேம்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புள்ளது மார்ச் மாதம் மீனராசி என்பது. உங்களின் ஆரோக்கியம் முதல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் நலம் சீராக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். மீனராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதம் அமோகமான முன்னேற்றமான ஆண் மாதமாக அமையும்.